நேற்று தான் ஒரு கொட்டேஷன் வாங்கினேங்க. மல்லிகை செடிக்கு ஒரு தடவைக்கு மொக்கு புழுவுக்காக தெளிக்கணும்னா மூவாயிரத்தி அறநூறு ரூபாய்க்கு பில் போடுறாங்க. மூவாயிரத்தி அறநூறு ரூபாய்க்கு பில்லு. அதே நேரத்தில் நாங்கள் வேற என்ன மாற்று கொடுக்குறோம் தெரியுங்களா? ஏழு கிலோ வேப்பங்கொட்டை, முந்நூறு கிராம் பூண்டு, மல்லிகையில் இருக்கக்கூடிய மொக்கு புழுவுக்கு. அது மட்டும் இல்லைங்க, பல்வேறு பயிர்களில் இருக்கக்கூடிய பேன்னு நம்ம சொல்கிறோம்ல, அந்த பேனை நிறுத்தணும்னா இவ்வளோதாங்க நம்மளுடைய தேவை. அதுக்கு என்ன செய்யணும்? நூறு லிட்டரு தண்ணியில் ஏழு கிலோ வேப்பங்கொட்டையை இடிங்க, அதை உள்ளே போடுங்க, ஒரு நாள் ஊற வைங்க. முந்நூறு கிராம் அளவுள்ள பூண்டை இடிங்க, உள்ளே போடுங்க, அதுக்குள்ளே போடுங்க. ஒரு நாள் வச்சிருந்து வடிகட்டுங்க. அந்த தண்ணீரை மேலே பாருங்க. எண்ணெய் படலம் ரொம்ப இருந்தா அது கூட கொஞ்சம் காதி சோப்பு கரைசல் அல்லது சீயக்காய் தூள் கரைசலை கலந்துக்கலாம். கொஞ்சம் கரைச்சிட்டு வடிகட்டி அடிங்க. மல்லிகையிலேயோ மற்ற எந்த பயிர்லையும் இருக்கக்கூடிய பேன் போயிடும். இந்த மாதம் வரக்கூடிய மாதம் ஆகஸ்டில் என்ன நடக்கும்? மல்லிகையில் இலையில கொப்பளம் கொப்பளமாக ஒரு செஞ்சிலந்தி தாக்கும், தாக்க போகுது. பாக்கு மரத்தில் தாக்க போகுது, செவந்தி ரோஜா பூவில் தாக்க போகுது. ஒரு பூ பூ எடுத்து கையில் தட்டி பார்த்தீங்கன்னா கையில் ஓடும், அதான் பேன். அடுத்த மாதத்தோட வெயில் அந்த மாதிரி வெயில் அதிகமானால் பேன் அதிகமாகும். எப்படி தெரியும்? இலைகள்லாம் வெளிப்பக்கமாக மடங்கும், சுருண்டுக்கும் இலையெல்லாம். நம்ம வைரஸ்ன்னு நினைப்போம். எந்த ஒரு பிரச்சனைனாலும் உள்ளங்கையில் தட்டி பாருங்க, பேன் ஓடும். இதுக்கு தான் நான் தெளிக்க சொல்கிறேன். வந்ததுக்கப்புறம் தெளிக்கிறத விட இப்போ எல்லா பக்கமும் வேப்பம் பழம் கீழே உழுகுதுங்க. கொஞ்சம் சொல்லி வச்சு வேப்பங்கொட்டையை வாங்கி வைங்க. ஒரு ஏக்கர் நிலத்துக்கு ஐம்பது கிலோ இருந்தால் நல்லது, வாங்கி வைங்க.